வன்கண் தொன்றல்ல பிறிதொன்று நாவகத்து இன்சொல் இழுக்குப் பொறை. இது திருக்குறளில் வரக்கூடிய ஒரு குறள். மனிதனின் வலிமை என்பது அவன் கைப்பிடியிலல்ல, மாறாக அவன் நாவிலிருந்து வரக்கூடிய அழகிய வார்த்தைகள் உள்ளது என குறிப்பிடுகின்றது. உண்மைதான். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் வெறும் ஒலி அல்ல, வெறும் சப்தம் அல்ல, மாறாக அவை சக்தி மிக்கவை, வலிமை மிக்கவை, ஆற்றல் மிக்கவை. ஆகவே வார்த்தைகளை நாம் எப்போது மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு எட்டு ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவன் பாடசாலையிலிருந்து வேகமாக தன்னுடைய வீடு நோக்கி ஓடி வருகின்றார். அவ்வாறு வர வந்தவுடன் தனது அம்மாவை கண்டு அம்மாவிடம் ஒரு கடிதத்தை கொடுக்கிறார். அம்மா கேட்கிறார், இது யார் தந்தது அப்படி என்று சொல்லி. மகன் கூறுகிறார், அம்மா, இது பாடசாலையிலிருந்து உங்களிடம் கொடுக்க சொல்லி என்னிடம் தந்தார்கள் என்று கூறுகிறார். இப்போது அம்மா அந்த கடிதத்தை விரித்து படிக்க முற்படுகிறார். கடிதத்தை பார்த்தவுடன் இவர் உடனடியாக சுதாகரித்துக் கொண்டு அந்த கடிதத்தை சத்தமாக வாசிக்கிறார். உங்களுடைய மகன் மிகவும் திறமையானவனாக இருக்கிறார். அவருடைய அறிவுக்கு ஏற்றாற்போல் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எமது பாடசாலையில் கிடையாது. ஆகவே உங்களுடைய பிள்ளையினை நீங்கள் சிறந்ததொரு நூலகத்துக்கு அழைத்து சென்று அல்லது வேறொரு சிறந்த ஆசிரியரிடம் அழைத்து சென்று படிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று அவர் அந்த கடிதத்தை வாசித்து முடிக்கிறார். இதனை இந்த குழந்தை நன்றாக உள்வாங்கிக் கொள்கிறது. பின்னர் அந்த குழந்தை காலங்கள் கடக்கிறது. அந்த குழந்தை வளர்ந்து பெரிய மனிதராகி ஒரு விஞ்ஞானியாக இந்த உலகத்தில் மிளிர்கிறது. அந்த குழந்தை தான் எடிசன், தோமஸ் அல்வா எடிசன். அன்று அந்த தாய் கூறிய அந்த வார்த்தைகள் அந்த குழந்தையை ஒரு விஞ்ஞானியாக மாற்றியது. இவ்வாறு காலங்கள் நகர்கின்றன. தாயும் அவரோடு வாழ்ந்து வருகின்றார். இவர் உலகம் போற்றும் விஞ்ஞானியாக திகழ்கின்றார். இந்த நிலையில் தாய் திடீரென மரணித்து விடுகிறார்கள். தோமஸ் அல்வா எடிசன் சோகத்தில் அவ வீட்டிலே முடங்கி விடுகின்றார். அம்மாவின் பழைய நினைவுகளை எல்லாம் மீட்டி பார்க்கிறார். அதே நேரம் பழைய பொருட்களை எல்லாம் இவர் தன்னுடைய தாய் பாவித்த பழைய பொருட்களை எல்லாம் இவர் தேடி ஒன்று சேர்க்கிறார். அவ்வாறு ஒன்று சேர்க்கும் போது ஒரு பையிலிருந்து இந்த கடிதத்தை இவர் எடுக்கிறார். இந்த கடிதத்தை கண்டவுடன் இவருக்கு அந்த ஞாபகம் வருகிறது, இது பாடசாலையில் என்னுடைய ஆசிரியர் எனக்கு தந்த கடிதம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஞாபகம் வருகிறது. உடனே இந்த கடிதத்தை எடுத்து இவர் படிக்கிறார். படித்தவுடன் தேம்பி தேம்பி அழுகிறார். அந்த கடிதத்தில் உண்மையில் எழுதப்பட்டிருந்த வரிகள் என்னவென்றால், Your child is mentally ill, அதாவது உங்களுடைய பிள்ளை புத்தி சுயாதீனம் அல்லது புத்தி பேதலித்தவர், புத்தி சுயாதீனம் இல்லாதவர், அவரை நீங்கள் எங்களுடைய பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம், நாங்கள் உங்களுடைய பிள்ளையை டெர்மினேட் செய்து விட்டோம், அதாவது பாடசாலையிலிருந்து நிறுத்தி விட்டோம், இந்த பிள்ளையினால் ஏனைய பிள்ளைகளுக்கு படிக்க முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது, ஆகவே நீங்கள் இதுக்கு பிறகு இந்த பிள்ளையை பாடசாலை அனுப்ப வேண்டாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. பாருங்கள், இந்த வார்த்தைகளை அந்த தாய் முன்னர் கூறியிருந்தால் இந்த குழந்தை இன்று விஞ்ஞானியாக இருந்திருக்காது, மாறாக எங்கோ ஒரு மூலையில் வேறொரு கோணத்தில் அது வாழ்ந்திருக்கும். ஆகவே எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் எப்பொழுதும் உயர்வான வார்த்தைகளை கொண்டு அல்லது பொசிட்டிவான வார்த்தைகளை கொண்டு நாங்கள் அவர்களுக்கு புத்திமதி கூற வேண்டும். Words are an energy என்று உளவியலிலே கூறப்படுகின்றது. வார்த்தைகள், சொற்கள் எப்பையும் வலிமை மிகுந்தவை, ஆக்கத்திறன் கொண்டவை. இதனை கவனித்துக் கொள்ளும் எமது குழந்தைகளை நாம் எப்பொழுதும் நேர்மையான வார்த்தைகளை கொண்டு, ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை கொண்டு அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்க நாம் முற்பட வேண்டும்.